அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய தேர்தல் சின்னமாக இருந்து வந்த கரும்பு விவசாய சின்னத்தை சதி செய்து சூழ்ச்சி செய்து ஆட்டையை போட்டு அதை வாங்கி வைத்துக் கொண்டு நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் அந்த சின்னத்தில் நிற்கப் போகின்ற, அந்த சின்னத்தை பயன்படுத்த போகின்ற ஒரு கட்சி திராவிட தெலுங்கு தேசிய கட்சி. என்ன கட்சி? திராவிட தெலுங்கு தேசிய கட்சி. அந்த கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்லப்படக்கூடிய முனி ஆறுமுகம் என்பவர் ஒரு நேர்காணல் கொடுத்திருக்கின்றார். அந்த நேர்காணலுடைய ஒரு சிறு துளியை இப்போது நீங்கள் வாருங்கள்.
இல்லைங்க.
அவர் தமிழ் தேசியம் பேசுகிறார், நீங்கள் தெலுங்கு தேசியம் பேசுகிறீங்க.
ஆமாம், நாங்கள் தெலுங்கு தேசியம் தாங்க. எங்களுடைய அடிப்படை கொள்கை என்பதே வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒன்றுபட்ட தெலுங்கு மொழி பேசுகின்ற மக்களை ஒரு கொடையின் கீழ் அணி திரட்டுவதே எங்களுடைய முதன்மை கொள்கை இலக்கு.
அது தவறு இல்லை, அது உங்களோட இலக்கு, ரைட்?
இங்கே தமிழ்நாட்டில் வந்து தெலுங்கு பேசுகின்ற ஒட்டுமொத்த மொழி சார்ந்த மக்கள் வந்துங்க ஏறத்தாழ வந்து 40% இருக்காங்க.
இல்லைங்க, அது பொய்யான ரெக்கார்ட்ஸ்.
இது பொய்யான தகவல் இருக்கலாங்க.
இல்லை, அது பொய்யான தகவல் இல்லை.
நாடு என்ற ஒரு பெயர்னாலே வந்து இது வந்து தமிழர் பூமின்னு சொல்கிறாங்க பாருங்க, இது தப்பான போக்குங்க.
ஆமாம், தமிழர் பூமி தானே இது.
இது தமிழர் பூமி என்று இது திராவிட பூமி சார், இது திராவிட பூமி இல்லை. நான் குறிப்பாக அதுக்கு சொல்கிறேங்க, இப்போதைக்கு வந்து தமிழ்நாடு என்பது எங்களுடைய ஆதிக்குடி மண். அந்த ஆதிக்குடி மண்ணில் வந்து நாங்கள் தெலுங்கு சார்ந்தவர்கள் வந்து தொடர்ச்சியாக ஆட்சி செய்வது எங்கள் அதிகாரம், இது எங்கள் உரிமை, எங்கள் போக்கு.
இல்லை, கடைசியாக இது மக்களாட்சி, மக்கள் முடிவு பண்ணுவாங்க.
பார்த்துட்டீங்களா? பார்த்திருப்பீங்க. இப்ப தமிழ்நாட்டுக்கும் வடக்க தெலுங்கர்கள் நாடு இருக்கு. அதாவது தெலுங்கர்களுக்காக தெலுங்கானா, ஆந்திரா அப்படின்னு சொல்லி இரண்டு நிர்வாக பிரிவுகள் இருக்கு. அந்த ரெண்டு நிர்வாக பிரிவிலையும் தெலுங்கு தேசிய கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு. அந்த தெலுங்கு தேசிய கட்சி நீங்க எப்படி தொடங்கலாம், நீங்க எப்படி இப்படி ஒரு பேரை நடத்தலாம்னு சொல்லி அங்க போய் எவனும் கேள்வி எழுப்ப முடியாது. ஏன்? அது அவர்களுடைய நிலம். அந்த நிலத்தில் அந்த தெலுங்கு வாழ் மக்களுக்கு முழுமையான உரிமை இருக்கின்றது. அவர்கள் முழுமையான அரசியல் உரிமையும் அரசியல் அதிகாரமும் பெற்றிருக்கின்றார்கள். இன்னும் சொல்ல போனா அது இயற்கையின் பால்பட்டது, அது நீதிபூர்வமானது. அதனால தெலுங்கானாவிலேயே ஆந்திராவிலேயே போய் நீ தெலுங்கு தேசிய கட்சி எப்படி நடத்தலாம், எப்படி இது சரியா இருக்கும்னு சொல்லி எவனும் கேள்வி கேட்க முடியாது. ஆனா இப்படி இங்க தமிழ்நாட்டுக்கு வாங்க. தமிழ்நாட்டுல ஒரு தெலுங்கு தேசிய கட்சி, அதுவும் திராவிட தெலுங்கு தேசியம்னு ஒரு கட்சி. கல் தோன்றி மண் தோன்ற காலத்து வாளோடு முன் தோன்றிய மூத்த குடியான தமிழர் குடிகள் வாழ்கின்ற இந்த தமிழர் திருநாட்டில் திராவிட தெலுங்கு தேசிய கட்சி. எவ்வளவு பாருங்க, எவ்வளவு ஒரு பெரிய கொடுமை. தமிழர்கள் இன்னும் இருட்டில் அகதிகளாக, அறிவற்றவர்களாக, மூடர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இதைவிட வேற ஒரு ஆதாரம் வேணுமா? தெரியல.
இந்த திராவிட தெலுங்கு தேசிய கட்சியினுடைய தலைவர் சொல்றாரு, தமிழ்நாட்டு மொத்த மக்கள் தொகை 40% மக்கள் தெலுங்கர்கள் சொல்றாரு. எப்படிலாம் அள்ளி விடுறானுங்க, கொஞ்சம் கூட வாய் கூசாம அள்ளி விடுறானுங்க. இதை மட்டுமா அவர் சொல்றாரு? அதான் நம்ம பார்த்தோம். அவர் சொல்றாரு, தமிழ்நாடு என்பதாலேயே இது தமிழர் பூமி என்பது சொல்லுவது தப்பானதுங்கிறார். அப்ப தப்பானதுன்னா இது தமிழர் பூமி சொல்லாம வேற என்ன சொல்லணும்? அதுக்கு அவர் சொல்றாரு, இது திராவிட பூமிங்கிறாரு. இது திராவிட பூமின்னு தான் சொல்லணுமா, தமிழர் பூமின்னு சொல்லவே கூடாதுங்கிறாரு. பாருங்க, இதெல்லாம் கேட்டுட்டு மானம் கெட்டு போய் இன்னும் தமிழர்கள் உயிர் வாழணும். மானமுள்ள தமிழா இருந்தா இதுக்கு மேலேயாவது ஒவ்வொரு தமிழனும் திருந்தணும். தன்னுடைய ஆள்காட்டு விரலை இனிமேலாவது தமிழ் தேசியத்திற்கு நாம் தமிழர் கட்சிக்கு தன்னுடைய ஆள்காட்டு விரலை ஒவ்வொரு தேர்தலின் போதும் நீட்டணும். முடிந்த வரையில் அவ்வப்பொழுது தமிழ் தேசியத்திற்கான அந்த தேரை இழுப்பதற்கு ஒவ்வொருவரும் தன்னுடைய கரத்தை கொடுக்க வேண்டும். அது நான் சொல்லல, அவருடைய பேச்சு நமக்கு உணர்த்துது. அதை நான் பேசுறேங்க. ஏன் அவர் தான் சொல்றாரு, தமிழ்நாடு எங்களுடைய ஆதிகுடி மண், இங்கு ஆட்சி செய்வது எங்களுடைய உரிமை, எங்களுடைய அதிகாரம்ங்கிறார். அப்படின்னா என்ன? தெலுங்கானா ஆந்திராவில மட்டும் தெலுங்கர்கள் ஆட்சி செய்வதற்கான அதிகாரம் செய்வதற்கானது மட்டுமல்ல, இங்கு தமிழர்கள் நாடு, தமிழுடைய நிலம்னு சொல்றீங்களே, அந்த தமிழர் நாட்டுல அந்த தமிழர் நிலத்திலையும் எங்களுடைய ஆட்சி எங்களுடைய உரிமைன்னு தான் இந்த திராவிட தெலுங்கு தேசிய கட்சியினுடைய தலைவர் சொல்றாரு. அப்ப தமிழர்கள் எங்க ஆட்சி செய்வது, தமிழர்கள் எங்க உரிமை பெற்றிருப்பாங்க அப்படின்னா, தமிழர்கள் எங்கேயும் ஆட்சியும் ஆட்சியினுடைய அதிகாரமும் ஆட்சியில் உரிமையை பெற்றில்லாம அகதிகளாத்தான் இருக்கணும்னு சொல்லி அவர் சொல்லாம சொல்றார். பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு? இதுதான் பழனி பாபா சொன்னார் ஒரு முறை, தமிழர்களே இன பற்று கொள்ளாதீர்கள், இனவெறி கொள்ளுங்கள்ங்கிறார். இல்லை என்றால் உங்களுடைய தாய் நிலத்திலே நீங்கள் அகதிகளாக்கப்படுவீர்கள் என்று சொன்னார். அதுதான் நடக்குது. இப்ப பழனி பாபா சொன்னதையும் இந்த திராவிட தெலுங்கு தேச கட்சியினுடைய தலைவரான முனி ஆறுமுகம் சொன்னதையும் ஒப்பிட்டு பாருங்க, தெரியும். தமிழர்கள் தங்களுடைய சொந்த நிலமான தாய் நிலமான இந்த தமிழ்நாட்டில் அகதிகளாக ஆட்சியிலே அரசியலிலே அதிகாரம் இல்லாமல், உரிமை இல்லாமல், நிலத்தின் மீது உரிமை அதிகாரம் இல்லாமல், பொருளாதாரத்தின் மீது அதிகாரம் உரிமை இல்லாமல், ஏனைய செல்வ வளங்களின் மீது எந்த விதமான உரிமையும் அதிகாரமும் இல்லாமல் சொந்த நிலத்திலே நடைபிணங்களாக அகதிகளாக திரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியும்.